பத்தையும் வென்றாலும் தோத்தாக்களுக்கு சீட் கொடுக்குறேன். தோத்தாக்களுக்கும் போன முறை அப்படி 8 சீட் இருக்கு இந்த முறை ஊர்ல. இந்த முறை 9 சீட். இந்த முறை நம்ம ஊர்ல ஓட்டு கூடி 4000 ஓட்டு, அதுக்காக வேண்டி 36,000 நாள் இப்ப 9 சீட். முதல்ல தோத்தாக்களுக்கு கொடுக்கறது, வட்டாரத்தை கூட்டல. நாங்க எவ்வளவு சொன்னோம், மக்களோட வட்டாரத்தை கூட்டுங்க நீங்க. இந்த வட்டாரம் எல்லைகளை குறைச்சி 10 12 13 ஆக்குங்க நீங்க. அதை ஏலான்னு சொல்லிட்டாங்க அரசாங்கம். ஆகவே போன முறை 10 வட்டாரத்துல நாம 10 வந்தும் எதிர்கட்சியில 8 பேர் இருந்தாங்க. யாரு? சும்மா 300 400 500 எடுத்தாக்கெல்லாம் மெம்பர் மாறு சீட்ல இருந்தாங்க. ஒரு கட்டத்துல நம்மளோட ஒரு மெம்பர் விலக்க வேண்டியதா போய் தவிர விலக்கின உடனே அவரும் போய் அதுல சேர்ந்து 9 9 போயிட்டு. அப்படித்தானே? நம்மட 10ல 1 போனா அங்க எத்தனை அடிக்கும்? 9. அங்கால 9, நம்ம 9. பட்ஜெட்டும் செய்யலாம், குப்பல்ல காசும் ஒதுக்கலாம், அப்படியே நிர்வாகம் நின்று போயிருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், நாம கடுமையா சட்டங்களை பயன்படுத்தி அவரை விலக்கி போட்டு போற ஆளை போட்டு 10 கொண்டோம். இந்த முறை என்ன பிரச்சனைண்டா, 10 தான் வட்டாரம், தோத்தாக்களுக்கு 9 சீட் இருக்குது. தோத்தாக்களுக்கு எத்தனை சீட் இருக்கு? 9 சீட். தப்பித்தவது நம்மளோட ஒரு ஆள் அங்கால மாறினார் என்ன நடக்கும்? அங்கால எத்தனை எத்தனை அங்கால 10, நம்மள்ட்ட எத்தனை? 9. எல்லாம் முடிச்சு ஆட்சி நடத்த தெரியுமா? நிர்வாகத்தை 10 வட்டாரத்தை வெண்டு போட்டு எல்லா பதவியையும் வச்சுட்டு கொடுத்து போட்டு சும்மா இருக்கணும். இதை தவிர்க்கிறதுக்கு நாங்க சில வழிகள் இந்த ஊர்ல இருக்கிற பல கட்சிகளோட சேர்ந்திருக்கோம். வந்திருப்பாள் உங்கள்கிட்டையும் வந்திருப்பாள் சிலர், அவங்கள நாங்க சிலர் சேர்த்து அவங்களுக்கெல்லாம் அவ வேற ஓட்டு போட்டுக்கோ, அதுக்கு நீங்க சம்மந்தப்பட வேணாம். அதுக்கு நாங்க வேற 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 ஏரியாக்களை கொடுத்திக்க ஓட்டு போறதுக்கு. இப்ப நாங்க என்ன செய்ய வேண்டாம், சில சில ஏரியாக்கள்ல ஒரு 300 400 ஓட்டு ஒவ்வொருத்தருக்கு கொடுக்கறதுக்கு கொடுக்கணும், அது வேற கொடுக்கும். நீங்க எல்லாம் அதுக்கு வாக்களிக்கணும்? நீங்க எல்லாம் மரத்தான் வாக்களிக்கணும். குறிப்பாக என்றால் மரம் 10 வட்டாரத்தையும் வெல்லணும். அது மரம் 4 கட்சி இருக்குது. அவங்க பந்து வரும், தாயக்கட்டை வரும், தராசி வரும், கெங்காரோ சாவி கொத்து நம்மளோட கட்சி இல்லை, அதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்ல. அதுக்கு யாரும் நீங்க போடத்தில்ல, அதுக்கு நமக்கு அது அவ தனி யாரும் அதுக்கெல்லாம் போட்டு போறல, சரிதானே? அதெல்லாம் எந்த பிரயோஜனமும் இல்லை, ஒன்று வரவும் இல்லாது, அது வெறும் பொய் வேலை. அதுக்கு போறது அவங்க எல்லாம் வரைய இல்லாது, சரிதானே? நான் இவங்களை நாங்க ஏன் போட்டிருக்கோம் என்றால், சில வேளைகள்ல எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும் என்றால் ஆட்சியில அவங்களோட சீட்டை என்ன செய்யறதுக்கு நாம அரசாங்கத்தை பயன்படுத்த அவங்கள போட்டிருக்குது. அவ நீங்க வட்டாரத்துல எல்லாரும் வாக்களிக்கிறது மரச்சின்னத்துக்கு மட்டும்தான், வேற எந்த சின்னத்துக்கும் வாக்களிச்சிடக்கூடாது. ஏனென்றால் ஒரு ஓட்டாலே நாம தோக்கலாமா இல்லையா? ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஒரு ஓட்டு அப்படி தோக்கலுமா? மர கட்சி நம்மளோட கட்சி தோக்கல, ஒரு வட்டாரத்தை நம்ம தோக்கல. ஆகவே 10 வட்டாரம் நாங்க வெல்லோணும். நீங்க இன்ஷா அல்லாஹ் நீங்க வேறு எந்த யார் வந்தாலும் சரிதான், என்ன சொன்னாலும் சரிதான், அதையெல்லாம் கேட்டுக்க வேண்டியதுதான். பிள்ளைதானே? ஓட்டாருக்கு போடுற மரத்துக்கு மட்டும்தான் போடணும். அங்க சல்மா டீச்சர் பேரோ படமோ கிடமோ உண்டி தெரியாதங்க. பேலட் பேப்பர் எடுத்தாச்சு, மரம் இருக்கும் நல்ல அழகா, மரத்துக்கு நேரா பெட்டி ஒரு புல்லடியை போடுற போட்டாச்சு, அவ்வளவுதான். ஒரு பேரையும் பாக்குறல்ல, நம்பர் ஒன்றும் கிடை பார்க்கப்படாது. பின்னேரம் 6 மணிக்கு தெரிந்தானே ஓட்டு முடிஞ்சு அவரை தெரிஞ்சானே, இதெல்லாம் கச்சேரிக்கெல்லாம் கொண்டு வரல தெரிந்தானே. அந்த எந்த ஸ்கூல்ல கூட ஓட்டு போடும் மெத்தப்பள்ளி ஸ்கூல் அவரை எண்ணுவாங்க. 4 மணிக்கு முடிய 5 மணிக்கு எண்ண தொடங்குவாங்க. 8 மணிக்கு சொல்லுவாங்க எண்ணி முடிஞ்சு சல்மா டீச்சர் என்னஞ்சா மெம்பரா வந்து அறிவிப்பா, அப்படித்தானே? ஆகவே வேறொன்றும் அங்கறியாது.